இன்னைக்கு கார்த்திகை 1 நம்ம கூடமடையார் கோவிலில் கன்னி மூல கணபதியை வணங்கிக்கிட்டு ஐயப்பனை நினச்சிக்கிட்டு நம்ம குருசாமி கையால் அவர் ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு நம்ம சாமியெல்லாம் மாலை போட்டுக்கிட்டோம். சாமியே சரணம் ஐயப்பா.
கார்த்திகைதான் பிறந்து விட்டா கூடுறோம், ஒரு கடனை உடனே வாங்கி மாலை போடுறோம்.
கார்த்திகை தான் பிறந்து விட்டா கூடுறோம், ஒரு கடனை உடனே வாங்கி மாலை போடுறோம்.
தலவணங்கும் பயிர போல குருவடிய நாடுறோம்.
தலவணங்கும் பயிர போல குருவடிய நாடுறோம்.
குருவடிவில் காட்சி தரும் தெய்வமே, எங்க விரதத்துல வந்து துணை செய்யுமே. குருவடிவில் காட்சி தரும் தெய்வமே, எங்க விரதத்துல வந்து துணை செய்யுமே.
சரணம் சரணம் சாமி சரணம் சரணம் ஐயப்பா. சாமி சரணம் சாமி சரணம் சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் சாமி சரணம் சரணம் ஐயப்பா. சாமி.